உன் கழுத்து நிறைய ரோஜா மாலை சாத்துறேன்னு காளியம்மன்ட்ட வேண்டுங்க, கிடைக்கும். பக்கத்தில் காளியம்மன் கோயில் இருக்கா? காளியை கும்பிட்டீங்கன்னா கிடைச்சிரும். அதுக்கு நீங்கள் வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மனை வந்து நல்லா வேண்டிக்கோங்க. உன் கழுத்து நிறைய மாலை போடுதேன், தடங்கள் வராமல் காப்பாற்று என்ன வேண்டிக்கோங்க. செவ்வாயும் வெள்ளியும் துர்க்கையை போய் கும்பிடுங்க. நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னு நினைக்கேன், எனக்கு தடங்களாக வந்து கெடுக்குது, நீ தான் அந்த தடையெல்லாம் போக்கி தரணும்னு துர்க்கைகிட்ட வேண்டி அவள் பாதத்தில் 2 எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு ஒன்றை கொண்டாந்து வீட்டு பூஜை ஷெல்ஃபில் வைங்க. ஒரு 5 வாரம் போங்க, தடையெல்லாம் தீந்துடும். ஆமாம், 100 போயிட்டாங்களே என்னமோ தெரில, சத்தத்தை காணும். ஜமுனா வந்து ஹெல்த்து நல்லா இருக்கிறதுக்கு கோளறு பதிகம் படிங்க. கோளறு பதிகம் தினம் விளக்கு முன்னால் உட்காந்து 11 பாட்டும் சொல்லுங்க, உடம்பு நல்லாயிரும். உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் வரணுமா? வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு குங்குமம் ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்து பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 12 வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. 12 வாரம். நான் 12 வாரம்னு சொல்கிறேன், நீங்கள் 5-6 கிழமை செய்யறதுக்குள்ளே கல்யாணம் வந்துடும். அரசு வேலை கிடைக்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் நவகிரகத்தில் நடுவில் சூரியன் இருப்பார். அவருக்கு செவ்வரளி சாத்தி உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி சிகப்பு நிற ஆடை உடுத்திட்டு போங்க. சிவப்பு கலர் டிஷர்ட்டு ஏதாவது உடுத்திட்டு போங்க. அர்ச்சனை பண்ணுங்க. திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வ அர்ச்சனை பண்ணுங்க, கிடைச்சிரும். உங்களை இப்போ தான் திலகா விசாரித்தாங்க. மாலதி அம்மா உங்களை திலகா இப்போ தான் விசாரித்தாங்க. உங்களுக்கு 100 ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. சனி பயிற்சி. ஆமாம், சனி பயிற்சிக்கு நீங்கள் போய் எள்ளு பொட்டணம் போடுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளு பொட்டணம் போடுங்க, நல்லாயிருக்கும். நான் பை பைம்மா, பை பை.
நன்றி, பை பை. திலகாம்மாவும் இப்போ தான் போகிறாங்க. ஓகே, நன்றி. கும்பராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரமம்மா. வேலை கிடைக்குமே ஸ்ரீனிவாசன். 3, 4, 5, 10, 19, 20, 26, 8. நீங்கள் ஸ்ரீனிவாசன் பைரவருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் வில்வ அர்ச்சனை பண்ணுங்க. 12 வெள்ளிக்கிழமை செய்யுங்க. வேலை தேடிக்கிட்டே வந்துடும். வில்வ அர்ச்சனை வேணும்னா நல்லெண்ணெய் தீபமும் போடுங்க. 8 நல்லெண்ணெய் தீபம், வேலை வந்துடும். ஃபோன் நம்பர் நான் யாருக்குமே கொடுக்கல. நன்றி. கால சர்ப்ப தோஷத்துக்கு நீங்கள் வந்து திருப்பாம்பன்புரம்னு சொல்லி கும்பகோணத்துக்கிட்ட இருக்குது. அங்கே போய் ராகுவும் கேதுவுமே இருக்காங்க. பரிகாரம் செஞ்சீங்கன்னா நல்லாகும். காரிய தடைகள்லாம் விலகும். கல்யாணம், குழந்தை பேர் எல்லாம் கிடைக்கும். <laughs> இப்போ தான் அவங்களும் போகிறாங்க திலகாவும்.